இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் தேவனுடைய எங்களுடைய வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தானே நல் சம்பாஷணைகளை நமக்குள் உருவாக்குவாராக. கண்கள் முடிச்சிடும். ஆண்டு இந்த நாளில் நல்ல காரியங்களை நான் பேச, நீர் விரும்புகிற காரியங்களை பேச, உம்முடைய இருதயத்தை திருப்திப்படுத்துகிற காரியங்களை பேச எனக்கு உதவி செய்வீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று கொரிந்தியர் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல் ஒழுக்கங்களை கெடுக்கும். அன்பானவர்களே, நாம் ஒரு மனிதனோடு பேசும் பொழுது, சம்பாஷிக்கும் பொழுது, தேவன் நமக்குள்ள உருவாக்கின ஒழுக்கங்களை காத்து கொள்கிற வார்த்தைகளை தானா அந்த மனுஷன் பேச பண்ணுகிறான் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். ஒரு மனுஷனுக்கு நான் மறு உத்தரவு சொல்லும் பொழுது அந்த மறு உத்தரவு தேவனால் உண்டாகிறதா என்று பார்க்க வேண்டும். இப்ப கிட்டத்துல நான் ஒரு காரியத்தை யூடியூப் வழியாய் பார்த்தேன். ரெண்டு போதகர்மார் தகாத வார்த்தைகள்ல, தகாத வார்த்தைகள், ஆகாத சம்பாஷணைகள் அவருடைய நற்பேர்களை கெடுக்கும்படியாக, நல்லொழுக்கத்தை கெடுக்கும்படியாக மூத்த போதகர்மார் ரெண்டு பேர் கிறிஸ்தவ மார்க்கம் தூஷிக்கப்படும்படியாக, கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டியவர்கள், கிறிஸ்துவை உலகத்துக்கு காண்பிக்க வேண்டியவர்கள், கிறிஸ்துவை தங்களுக்குள் கொண்டிருக்கிறவர்கள், உலகத்தார் பேச கூசுகிற வார்த்தைகளை பயமின்றி சோசியல் மீடியாவில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகாத ஆகாத சம்பாஷணைகள் நல் ஒழுக்கத்தை கெடுக்கும். இதை அவர்கள் அறியாதவர்கள் அல்ல. அன்பானவர்களே, அவர்களுடைய சபையில போற ஜனங்களுக்கு எவ்வளவு துணிகரம் உண்டாகும்.
யாரோடு பேசுகிறோம், யாருக்கு மறு உத்தரவு சொல்லுகிறோம், எந்த வார்த்தைகளுக்கு மறு உத்தரவு சொல்லுகிறோம் என்பதில் நாம் கவனமாய் இருக்க வேண்டும். ஒருவன் தகாத வார்த்தைகளை என்னிடத்துல பேசுவானாக இருந்தா அவனுக்கு மறு உத்தரவு சொல்ல நான் கடனாளி அல்ல. ஒருவன் உலகத்தார் பேச கூசுகிற வார்த்தை என்னிடத்துல பேசுவானாக இருந்தா அவனுக்கு மறு உத்தரவு கொடுக்க நான் கடனாளி அல்ல. தேவன் எனக்கு பாராட்டின இரக்கத்துக்கு நான் கடனாளி. தேவன் எனக்கு பாராட்டின கிருபைக்கு நான் கடனாளி. ஹல்லேலூயா. யாருக்கு நீங்க மறு உத்தரவு கொடுக்கிறீங்க? எதற்கு மறு உத்தரவு கொடுக்கிறீங்க? சிந்தையில நிறுத்திக் கொள்ளுங்க. ஆகாத சம்பாஷணைகள் வேண்டாம். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு ஊற்றுக்கானிலிருந்து தித்திப்பும் கசப்புமான நீர் சுரப்பது எப்படி என்று வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, கெட்ட வார்த்தை ஒன்றும் நம் வாயில் புறப்படாதிருப்பதாக. ஆகாத வார்த்தைகளை பேசுகிறவர்களை விட்டு நாம் தூரமாய் நிற்போமாக. இந்த நாள் நம் வாயை நாம் காத்துக்கொள்வோம். ஆகாத வார்த்தைகளை பேசாதபடி தேவனே என் வாய்க்கு காவல் வை என்று சொல்லுவோம். கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, இந்த நாள் என் வாய்க்கு காவல் வை, காத்துக்கொள்ளும். தீயதை எதையும் நான் பேசாதபடி, நீர் விரும்பாததை நான் பேசாதபடி, நீர் மனம் நோகிற காரியத்தை நான் பேசாதபடி, உம்முடைய நாமம் தூசிக்கப்படுகிற காரியங்களை நான் பேசாதபடி இந்த நாள் என் வாய்க்கு காவல் வையும் ஆண்டவரே, காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.